பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏ தம்பி, என்னப்பா இவ்வளோ வெயில்ல வெள்ளை வெள்ளையா காஞ்சிட்டு கிடக்கு, இது என்னது? கிழங்கு மாதிரி இருக்கு, இது என்னதுப்பா இது?
அக்கா, இது வந்து மரவள்ளி கிழங்கு தான்க்கா.
ஓ தம்பி, அதை தான் சின்ன சின்னதாக வெட்டி காய வச்சிருக்க போல. ஒரு வெயிலையும் வீணாக்கதில்லை, வெயில் எல்லாத்தையும் நல்லா யூஸாக பயன்படுத்திக்கிடுங்க.
கண்டிப்பாக்கா. ஏன் தெரியுமா, கிழங்கு வத்தல் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கொண்டே யோசிச்சுட்டு இருந்தாக்கா. அப்போ ஒரு விவசாயிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோ கிழங்கை வாங்கினேன். அதை வாங்கி வேக வச்சு அதை வந்து சின்னதாட்டு கட் பண்ணி அது வந்து கிழங்கு வத்தல் செய்வதற்கு தயாராக்கிட்டு இருக்காக்கா. ஏன் தெரியுமாக்கா, இன்னைக்கு வந்து பச்சையில் தான் வந்து சிப்ஸ் போடுறாங்க. முன்னாடி காலத்துலன்னு பார்க்கும்போது இந்த கிழங்கு வத்தல் செய்து கடையில் வந்து விற்பனை செய்வாங்கக்கா. அது வந்து நாமளே தயார் பண்ணணும்னு பார்க்கும்போது அது ஒரு தனி சுவை தானக்கா.
ஆமாம் தம்பி, நீ சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா அந்த காலத்தில் எங்கள் பாட்டி தாத்தாலாம் இருக்கும்போது இந்த மாதிரி வயல்ல இருந்து டைரெக்டாக கொண்டு வந்து அந்த விற்பனைக்கு அனுப்புவாங்க. விற்பனைக்கு அனுப்புனது போக மீதம் இருக்கக்கூடிய கிழங்க ரெண்டு நாளைக்கு மேலே வச்சிருக்க முடியாது. வச்சிருந்தா கிழங்குனுடைய கலர் மாறிடும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீ சொன்ன மாதிரி இந்த மாதிரி வத்தலா போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கிழங்க துண்டாட்டு வெட்டி அதை காய போட்டு அதை பொடியாக்கி மாவாக்கிடுவாங்கப்பா. அப்படி கூட அதில் கூட நான் கிழங்கு புட்டு செய்து சாப்பிட்ருக்கேனே. சரி தம்பி, இந்த கிழங்கு நீ யார்கிட்ட இருந்து வாங்கின? அது எந்த விவசாயி? கிழங்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய பெரிய கிழங்கா இருக்கு, நல்ல நீள நீளமாக நீ வெட்டி போட்டிருக்கியே.
அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி அக்கா, அவர்கிட்ட இருந்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோ கிழங்க வாங்கி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்க்கா.
பரவாயில்ல தம்பி, ரெண்டு நாள் கூட காயணும்னு நினைக்கிறேன். காஞ்சதுக்கு பிறகு எனக்கு இதில் உள்ளது தா. இன்னொரு நாள் அந்த விவசாயி நம்ம நேரில் சந்திப்போம். அவர் மரவள்ளி சாகுபடி பண்றாருன்னு அந்த மெத்தடையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நாமளும் ஒரு சமயம் நம்மளுடைய தோட்டத்தில் போடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்லப்பா.
எக்கா போய் அவருடைய தோட்டத்தை போய் பார்க்கறது இருக்கட்டும், முதல்ல இன்னைக்கு நிகழ்ச்சியை கேளுங்கக்கா. இன்னைக்கு இரவு நம்முடைய உழவர் உலக நிகழ்ச்சியிலேன்னு பார்க்கும்போது பளுகலை சார்ந்த சி செல்லப்பிள்ளை அவங்க வந்து மரவள்ளி சாகுபடியும் வருமானத்தையும் பற்றி இன்னைக்கு இரவு பேசுறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி, கேட்டுட்டு இன்னொரு நாள் போகலாம், சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடத்தை அனுபவம் இருக்கும்?
எனக்கு வந்து ஒரு பத்து வருடத்தை பழக்கம் இருக்கும் விவசாயம்.
கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு பத்து ஆண்டுகள் வந்து விவசாயத்தில் வந்து அனுபவம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் செய்கிறீங்க?
நான் வந்து மரிச்சினி விவசாயம் செய்கிறேன். வாழை கிருஷி செய்திருக்கு. அடுத்து கத்திரி, வெண்டை, இப்படி எல்லாம் பல விதமான செய்திருக்கு.
அப்போ வந்து நீங்கள் வந்து தோட்டக்கலை பயிர்னு பார்க்கும்போது மரவள்ளி சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து வாழை சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து காய்கறி சாகுபடி செய்கிறீங்க. இப்போ வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் வாழை சாகுபடி செய்கிறீங்க?
வாழை வந்து கப்பை வாழை ஒன்று செய்கிறோம்.
அந்த செவ்வாழை.
செவ்வாழை இங்கே வந்து கேரளா அதனால் சொல்லு கப்பை வாழைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த செவ்வாழை செய்கிறேன். அடுத்து வந்து ஏத்தன் வாழை செய்கிறோம். அடுத்து வந்து படத்தி வாழை செய்கிறோம். அடுத்து ரசகதலி, அடுத்து மோரிஸ், இப்படி வந்து பல ரகங்கள் இருக்குது.
அப்போ வாழையிலேருந்து பார்க்கும்போது பல ரகங்கள் வந்து வாழை சாகுபடி செய்கிறீங்க. அதேபோல் காய்கறியை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி காய்கறிகள் வந்து சாகுபடி செய்த அனுபவங்கள் இருக்குது?
காய்கறிகள் வந்து வெண்டை இருக்கும், கத்திரிக்காய், அடுத்து வழுதனங்காய், கீரை வகைகளில் கீரைகள் எல்லாம் செய்கிறோம். அது வந்து அடுத்து என்ன படவலங்காய், அடுத்து பாவக்காய், இப்படியெல்லாம் செய்கிறோம்.
அப்போ காய்கறிகளையும் வந்து அனுபவங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மரவள்ளி கூட சாகுபடி செய்கிறீங்க. இப்போ மரவள்ளியை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
நாங்கள் வந்து நூறுமுட்டன் ஒரு ரகம் செய்கிறோம். அடுத்து வந்து வெள்ளை மரிச்சினி, அது லட்சுமி வெள்ளைன்னு சொல்லுவாங்க, அந்த மரிச்சினி ரகம் செய்வோம். முந்தைய காலங்கள்லாம் கரியலை பொறி வேறு ரகங்கள் இருந்து அதில் இந்த மாதிரி உள்ள கிழங்கு கிடையாது. இப்போ உள்ள ரகங்களில் வந்து நல்ல வண்ணம் கிழங்கு இருக்குது, அது மாதிரி டபுள் கிழங்கு இருக்குது.
சரி, இந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது அந்த கருணை குச்சி அந்த கம்புகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எங்கேருந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
கம்பு வந்து இதில் கிருஷி செய்வங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட வாங்கி நான் நல்ல கம்பு பார்த்து கொண்டு வந்து தேர்ந்தெடுத்து வந்து செய்தோம். நாங்கள்
இப்போ உங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகள் வந்து இந்த மரவள்ளி சாகுபடி செய்வாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் அந்த கம்புகளை வந்து வாங்குறீங்க. இப்போ அந்த கம்பு தேர்வுன்னு பார்க்கும்போது தரமான கம்பு தேர்வு செய்தால் வந்து நமக்கு வந்து அந்த பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த கம்பை பார்த்ததை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
கம்பு வந்து பார்க்கும்போது ரொம்ப வண்ணம் பெருசாக இருக்க கம்பு இல்லை, நமக்கு அது பார்க்கும்போது தெரியும். மீடியம் கணக்கில் கம்பு, அந்த முட்டு, அந்த கம்பு முட்டெல்லாம் கிட்ட கிட்ட அது இருக்கும், அது பார்த்து தேர்ந்தெடுப்போம்.
இப்போ ஆரம்பத்தில் அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி பண்படுத்துறீங்க? ஆள் வச்சு பண்படுத்துறதானா, அதுல வந்து இயந்திர மூலங்கள் வந்து பண்படுத்துறதானா?
நாங்கள் வந்து இயந்திரம் முகாந்திரம் தான் அதை நான் எல்லாம் கிளை செய்து அது வந்து ஆள் வச்சு பண்படுத்தி எடுக்கிறோம்.
இப்போ ஆரம்பத்தில் என்ன பார்க்கும்போது நீங்கள் அந்த இயந்திரம் மூலம் வந்து அந்த குவியல் போடுறீங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் ஆள் விட்டு அதை வந்து நீங்கள் அதை சமன்படுத்தி நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ அந்த குவியலை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் வந்து அந்த குவியல் போடுறீங்க அந்த இயந்திரம் மூலம்னு பார்க்கும்போது?
இயந்திரம் மேலே வந்து குழியல் போடுகிறோன்னா ஒரு பக்கெட்டு, அந்த இதுக்கு ஒரு பக்கெட்டு போட்டு குவியல் போடுவோம். சில டைமில் அந்த கிளச்சி விட்டு ஆள் வெட்டும் செய்கிறோம். ஆள் விட்டு மண் வெட்டி கூட்டி அப்படியும் நாங்கள் பண்ணுவோம்.
அந்த கம்புகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி நடுறீங்க?
நாங்கள் வந்து நேராக தான் நடுக்கிறோம். ஒரு ரெண்டு இன்ச்சு தாத்து நேராக தான் நடுறோம். நாங்கள்
இப்போ இந்த மாதிரி நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு ரெண்டு மூணு ரகங்கள் தேர்வு செய்து நட்டுறீங்க. இப்போ இந்த ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு ரகங்கள் தனித்தனியாக நடுறதா இல்லை அதை கலப்பாட்டு நீங்கள் நட்டு அப்படி வளர்க்குறதானா?
கலப்பாட்டு நடலை, நாங்கள் தனித்தனியாக தான். ஒரு ஏரியா மொத்தம் ஒரு ரகம், மறு ஏரியா மறு ரகம், அப்படி தான் நடுக்கிறோம் நாங்கள்.
இந்த ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது இது எத்தனை மாதத்தை பயிர்?
இது வந்து ஒன் இயர் பயிர், ஒரு ஒரு ஆண்டு பயிர்.
ஒரு ஆண்டு பயிர். இப்போ நட்டதுல வந்து நீங்கள் ஊடு பயிர்கள் அந்த மாதிரி சாகுபடி செய்த அனுபவங்கள் இருக்கா?
ஊடு பயிர் சாகுபடி இருக்குது. உளுந்தெல்லாம் போட்டிருக்கோம். உளுந்து நிறைய பலன் கிடச்சிருக்கு.
இப்போ இந்த உளுந்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து அந்த விதைகள் வாங்குனீங்க?
விதைகள் வந்து நாங்கள் பிளாக்கு மேல்புறம் பிளாக்கிலேருந்து தான் வாங்கினது, வாங்கி போட்டோம்.
அப்போ ஆரம்பத்துலேருந்து அந்த விதைகள் வந்து நீங்கள் மேல்புறம் பிளாக்லேருந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து விதைகள் போடுறேன்னு பார்க்கும்போது எப்படி தூவுறீங்க?
நாங்கள் தூவுறது இல்லை, நாங்கள் இரண்டு வித அவங்க தான் இந்த சொல்லி மெத்தேடில் வந்து ஒரு குழியில் ஒரு நாலு இடத்துல ஊனி இரண்டு இரண்டு வித்து விதம் போட்டோம், நட்டு போட்டோம். அது நல்ல வண்ணம். அது வந்து ஒரு பெரிய நம்ம ரெண்டு வித்து போட்டாலும் அது ஒரு ரொம்ப பெருசாக நல்லா பலன் கிடச்சிருந்து.
இப்போ பலன் கிடைக்குன்னு பார்க்கும்போது இந்த உளுந்தை பொறுத்தவரையில் நட்டையிலேருந்து எத்தனை நாளுக்கு பிறகு வந்து உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சு?
அது வந்து ஒரு மூணு மாதம் இதில் பலன் கிடச்சிருக்கு.
மூணு மாதத்துல வந்து அது பலன் கிடச்சி. இப்போ அந்த களைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம எத்தனை முறை வந்து நம்ம களைகள் எடுக்க வேண்டியிருக்கும்?
நட்டையிலிருந்து களைகள் எல்லாரும் ஆள் வச்சு தான் செய்வாங்க. இப்போ நாங்கள் அப்படி செய்யலை. நாங்கள் அந்த களைகளெல்லாம் பிழுது, எல்லோரும் கூட பிழுது அதை மாற்றி கொடுத்து, சின்னதில் ஒரு ஒரு தடவை பிழுது, அதுக்கு பிறகு ஒரு தடவை பிழுது மாற்றி கொடுத்து, அல்ல அது அப்படி தான் பண்ணது.
நீங்களே அந்த களைகள் எடுக்கிறது?
நாங்கள் தான் அந்த களைகளை எடுத்தது.
இப்போ இந்த மரவள்ளியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு ஆண்டு பயிருன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அதில் இந்த தளிரை பொறுத்தவரை பார்க்கும்போது நட்டையிலேருந்து எத்தனை நாள் பிறகு அந்த தளிர் வர ஆரம்பிக்கும்?
ஒரு வாரத்துக்குள்ளே தள்ளி வர ஆரம்பிக்கும்.
அந்த நடவு முறையும் வந்து நீங்கள் நடவு செய்கிறதானா இல்லை வந்து விவசாயிகள்கிட்ட வந்து நீங்கள் சொல்லி விவசாயிகள் நடவு செய்கிறதானா?
இது நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் இருந்தால் நாங்கள் அந்த நிறைய இருக்கிறனால விவசாயிகள் தான் கூட நிறுத்தி நடுகிறோம்.
இப்போ அந்த நடவு முறையிலே வந்து நம்ம கவனிக்க வேண்டியிருக்கும். அதை வந்து அந்த கருணை குச்சி வந்து நம்ம மாற்றி நடக்கூடாது. ஏன்னா வந்து அந்த கருணை குச்சியில் வந்து ஒரு பொடிப்புகள் இருக்கும். அது நீங்கள் எப்படி நடவு செய்கிறீங்க? பார்த்து அவங்க நட வாய்ப்பு இருக்குமா?
ஆ, பார்த்து தான் நடுது. அதில் ஒரு வித்தியாசம் இல்லை, நல்லா பார்த்து தான் நட நடம் நடுகிறது.
இந்த தளிரை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை தளிர் விட்டு நீங்கள் வளர்த்தி கொண்டு வரீங்க?
நாங்கள் ரெண்டு தளிர் போடுவோம். ஒன்று இருந்தால் ஒன்று, அதில் இருந்தால் இல்லை கூட இருந்தால் ரெண்டு தளிர் போடுவோம். போட்டு வளர்த்து.
அதுக்கிடையில் நீங்கள் உரங்கள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
நாங்கள் அதுக்கு இடையில அப்படி உரம் போடுறது கிடையாது. ஆரம்பத்திலே உள்ள அந்த இயற்கை உரங்கள் தான் போடுகிறது. பிறகு உரங்கள் ஒன்றும் போடுறது கிடையாது.
இயற்கை உரம்னு பார்க்கும்போது எந்த மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க?
சாணம், வீட்டில் சாம்பல், இப்படி எல்லாம் உரங்கள் போடுகிறோம். சாணம் அந்த நேரமே கொண்டு கூட்டி போட்டு அதில் அது கொஞ்சம் உணங்கி அதில் அதை தான் பண்படுத்தி எடுத்து போடுறோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க சாணிகள் கொடுக்குறீங்க. இப்போ உங்கள்கிட்ட பசுமாடு இருக்கா?
பசுமாடு கிடையாது எங்கள்கிட்ட, வெளியிலேருந்து தான் எடுத்து போடுறது.
இப்போ ஆரம்பத்துலேருந்து அந்த நிலத்தில் பொறுத்தவரை பார்க்கும்போது சாணி சாம்பல் இதை போட்டு வந்து நீங்கள் வந்து அந்த களையில் கொடுக்குறீங்க.
ஆமாம், அதில் கிளைகள் கொடுக்குறோம். ஒரு தடவை வாழை எல்லாம் வச்சு அதில் உள்ள உரங்கள் நிறைய இருக்கும். அது முடிஞ்ச பிறகு மரவள்ளி போடுவோம். அப்படி அடுத்து திருப்பி ம மரவள்ளி போட்டுட்டு அதுக்கு பிறகும் வாழை போடுவோம். அந்த உரங்கள் எல்லாம் இருந்து அடுத்து மரவள்ளி இப்படி ப பண்ணிகிட்டு இருப்போம் நாங்கள்.
இப்போ ஒவ்வொரு ஆண்டும் பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் மாற்றி மாற்றி வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம், மாற்றி மாற்றி சா சாகுபடி செய்கிறோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மரவள்ளியை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு ஆண்டு பயிர். அப்படி பார்க்கும்போது இந்த விளைச்சலை பொறுத்தவரை பார்க்கும்போது நமக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்?
அது வந்து ஒரு வருடம் ஆகும்போது தெரியும். அது மூடெல்லாம் வெடித்து அந்த மரிச்சினியை நம்ம பார்க்கும்போது தெரியும். அதில் நாங்கள் சில விளந்தாங்கன்னா தோண்டி அது பார்ப்போம், அது எப்படி விளைஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு அது விளைஞ்சிருக்குன்னு தெரியும்போது சாகுபடி பண்ணோம்.
இதே இதில் இப்போ அந்த மரவள்ளியை பொறுத்தவரை பார்க்கும்போது ஏதாவது நோய்களோ பூச்சிகளோ தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
நோய்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு இதில் வரல. சில வேளை சின்ன இலை வந்து சுருட்ட மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் இது வளரும்போது அது மாறி கிடைக்குது.
இயற்கை கால சூழ்நிலைக்கு வந்து அந்த நோய்கள் வந்து தாக்குதல் வந்து குறைவாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், குறைவாக இருக்குது.
இதே இது பார்க்கும்போது இந்த கலங்க அழுகல் நோய் அந்த மாதிரி தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
தொடர்ச்சியாக மழை இருந்ததுன்னா பாதிப்பு இருக்குது. அதில் பெரிய பெரிய பிரச்சனை கிடையாதுங்க.
இப்போ உங்கள் பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது அதிக மழை பொழிய வாய்ப்பு இருக்குது.
மழை தான் கூடுதல், எப்போவும் மழை தான்.
இதே இது நீங்கள் வடிகால் வசதியெல்லாம் எப்படி பண்ணி வச்சுருக்கீங்க ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது?
எங்களுக்கு இங்கே அந்த வடிகால் வசதி ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் இதில் அந்த அளவுக்கு இல்லை. இங்கே மழை இருக்குது, நம்ம குழி தான் வெட்டி தான் போடுங்க. தண்ணியெல்லாம் மழை பெய்தாலும் அது இடையிலோட மாதிரி எல்லாம் போயிடும். வேறு இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அந்த நிலத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது தண்ணி தேங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க.
தண்ணி தேங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க.
சரி, அந்த கிழங்குகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க? இப்போ வந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் விற்பனை செய்கிறதா, இல்லை வந்து ஒவ்வொரு பகுதிகளுக்கு வந்து நீங்கள் விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் கொடுத்து அப்படி விற்பனை செய்கிறதானா?
நாங்கள் வந்து கொஞ்சம் எல்லாம் நாங்கள் தனியாட்டு நாங்களும் பண்ணுவோம். அது பண்ணிகிட்டு இருக்கும்போது வேறு ஆள் வரும்போது மொத்தத்தில் வந்தால் அது மொத்தத்தில் கொடுத்து விடுவோம் வேறு விவசாயிகளுக்கு.
அப்படி விவசாயிகளுக்கு கொடுக்கும்போது பார்க்கும்போது இப்போ நீங்கள் எப்படி அந்த விலை நிர்ணயம் பண்ணுறீங்க? இப்போ வந்து ஒரு தோட்டத்தை பார்த்ததுமே அப்படி கணக்கிடுறதானா, இல்லை வந்து ஏதாவது ம மரவள்ளி கிழங்கை வந்து நீங்கள் தோண்டி பார்த்து ஒரு மூட்டுக்கு வந்து எவ்வளோ கிலோ இருக்குன்னு சொல்லிட்டு உத்தேச உங்களுடைய அளவை பார்த்து நீங்கள் வந்து விலை நிர்ணயம் பண்ணுறதானா?
அது வந்து மூடை தோண்டி பார்த்து தான் விலை போடுகிறது. மூடை தோண்டி பார்த்து ஒரு மூட்டுக்கு எவ்வளோ இருக்கும்னு பார்த்துட்டு அதை பார்த்துட்டு மொத்தத்தில் ஒரு நிர்ணயமாக இவ்வளவு இருக்கும் அதை நான் போடுகிறது.
விவசாயிகள் வந்து அந்த கோரிக்கையை வைப்பாங்க.
ஆ இவ்வளோ ரூபா என்ன சொல்லுவாங்க. அந்த விலைக்கு நமக்கு முடிஞ்சுன்னா அது கொடுப்போம். அந்த ரேட்டு நமக்கு கட்டுப்படியான அந்த ரேட்டு கொடுப்போம். அது நமக்கு ரேட்டு இருக்கும், எவ்வளோ கிடைக்கும்னு அது கட்டுப்படியான கொடுப்போம் அந்த ரேட்டுக்கு.
இப்போ விலையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வரை இருக்க வாய்ப்பு இருக்குது?
இப்போ வந்து கிழங்கு வந்து நாற்பது ரூபா இருக்குது ஒரு கிலோ வாங்கினேன். ஆனால் நாங்கள் கொடுத்தா இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சில் கொடுத்து மற்றவங்க நாற்பது ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ உங்கள்கிட்ட இருந்து வந்து மதிச்சு வாங்காமல் ஒரு கிலோவுக்குன்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சு ரூபா வச்சு வாங்குறாங்க. அதே வந்து மறு விற்பனை வியாபாரிகள் செய்யணும்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா வச்சு விற்பனை செய்கிறாங்க.
ஆமாம், நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க.
சரி, என்ன அளவில் வந்து பராமரிப்பு முறை முக்கியத்துவம் கொடுக்குறீங்க உங்களுடைய உழைப்பு?
நாங்கள் வந்து சொந்த உழைப்பு தான். நாங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் கூட சேர்ந்து பராமரித்து அதுதான் பார்க்குது. வேறு ஒரு கூலிக்கு வேறு நாள் கிடையாது. அதனால் எங்களுக்கு இதில் வந்து நட்டதும் வேறு ராசவளமாக வேறு ஒன்றும் போடாமல் நட்டதும் அடுத்து பறையில் போடுறதும் நாங்கள் நாங்கள் தான். அதுக்கு வேண்ட அந்த புல்லு களைகளெல்லாம் பிழுது போட்டுட்டு நாங்கள் தான் பிறகு ரெண்டு தடவை அதுவும் போட்டு. ஆனால் எங்களுக்கு அதனால் அது ரொம்ப கேஷ் ஒன்றும் செலவாகலை. அடுத்து நல்ல ஒரு இதுவும் கிடச்சிருக்கு, வருமானம்.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ உங்கள் நிலத்தில் வந்து நீங்கள் வந்து குடும்ப மாட்டு வந்து ஒரு சொந்த உழைப்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லலாமா?
ஆமாம், அப்படி தான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது இந்த மரவள்ளி சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது?
இந்த மரவள்ளி சாகுபடி பா பார்க்கும்பொழுது அதில் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம், தேவை கிடையாது. ஒருக்கே நட்டு போட்டால் அது பிறகு விளவு எடுத்தால் போதும். அது பார்க்கும்பொழுது அதுதான் லாபமான ஒரு இது மரவள்ளி கிழங்கு.
இதே இது இப்போ பார்க்கும்போது உங்கள் தேவைக்காக வந்து உணவுல பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த மரவள்ளியில் வந்து எந்த மாதிரி மதிப்பு கூட்டி அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
முன்னாடியெல்லாம் என் அப்பா காலத்துல எல்லாம் மரிச்சினே பிழுது கொண்டு வந்து அதனை வெட்டி அதனை உணக்கி அதனை காய வச்சு அதை தான் பொடித்து எடுத்து அப்படி பண்ணியிருந்து விற்பனை செய்யிருந்து அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த காலத்துலேயும் எங்களுக்கு இப்போது அந்த மாதிரி கிடையாது. வீட்டுக்கு தேவையானது நாங்கள் கொஞ்சம் எல்லாம் எடுத்து அது பண்ணுவோம். நாங்கள்
இப்போ உங்களுக்கு உணவுக்கு தேவைன்னு பார்க்கும்போது இந்த மரவள்ளியை எடுத்து நீங்கள் வந்து எந்த மாதிரி உணவுகள் வந்து எடுக்கிறீங்க?
உணவுக்கு எடுக்கும்போது புட்டு எல்லாம் பண்ணி சாப்பிடுவோம்.
இப்போ வந்து இந்த மரவள்ளி கிழங்கை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து மதிப்பு கூட்டி அந்த பொருளை வந்து மாவாக்கியும் எடுக்கிறீங்க.
ஆமாம், மாவாக்கி எடுத்து புட்டு பண்ணி சாப்பிடுவோம் நாங்கள். அதில்
என்ன அளவில் அந்த சுவை இருக்குது இப்போ நீங்கள் அந்த இயற்கை முறையில் அந்த கிழங்கு சாகுபடி செய்யும் பார்க்கும்போது?
அது வந்து மற்றுள்ள எல்லாத்தோட நல்ல சுவை தான் இருக்கும். அது ஒரு புதிய நமக்கு எப்போவுமே நம்ம சாப்பிட்றது கோதுமை, அரிசி இதெல்லாம் சாப்பிடுவோம். இது நம்ம என்றைக்குமே சாப்பிட கிடையாது. அப்போ அதனால் அது நமக்கு சாப்பிடும்போது அது அதிக ருசி மாதிரி நமக்கு தோன்றும்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து உங்கள் அப்பா அம்மா காலத்துலன்னு பார்க்கும்போது அந்த கிழங்கு வந்து மதிப்பு கூட்டி கூட பண்ணுறீங்க. அது வந்து அன்னைக்குள்ள காலத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது கிழங்கு வந்து ஒரு முக்கிய உணவுப் பொருளாக இன்றைக்கான படிப்படியாக வந்து மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த கிழங்கையே வந்து உணவாக எடுக்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி மக்கள்கிட்டயே ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கா?
முந்தைய காலங்கள்லாம் இது உணவுன்னா எங்கள் அப்பா காலத்துலலாம் இதுதான் உணவு, அரிசி கிடையாது. இந்த மரவள்ளி தான் நாங்கள் எல்லா இடங்கள்லையும் இங்கே எங்களுக்கு இல்லைன்னா அடுத்த இடங்களில் போய் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது இன்னைக்கு வந்து மக்களுக்கு அது விருப்பம் கிடையாது ரொம்ப பேருக்கு. இன்னைக்கு வந்து ஃப்ரைட் ரைஸு இப்படி இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸு, பரோட்டா, ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி இப்படி உள்ளவங்களுக்கு எல்லாம் நாடிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் சிலவங்களுக்கு இப்போ எங்களுக்கெல்லாம் அதுதான் விருப்பம் கூடுதலாக இருக்குது மாதிரி சாப்பிட்றதுக்கு. அப்போ அது மாதிரி கேரளாவிலே இது ரொம்ப நம்ம இந்த கல் இப்போ வந்து இது ஒரு தனி வெரைட்டி மாதிரி இந்த காலங்களில் அது கல்யாண வீட்லேயும் எல்லாம் மரிச்சினி எல்லாம் போடுறாங்க. இது இது அப்படியே நல்ல ஒரு இதில் தான் இப்போ இருக்குது.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது முன்னாடி உள்ள காலத்துலன்னு பார்க்கும்போது இங்கே பிரதான உணவுன்னு பார்க்கும்போது இந்த மரவள்ளி தான் வந்து அதிக அளவில் வந்து உணவுகள் எடுத்துறீங்க. இப்போ வந்து மக்களிடையே விழிப்புணர்வு குறைவாக இருக்கான்னு பார்க்கும்போது அதை வந்து பிரபலப்படுத்துறதுக்கு பார்க்கும்போது ஒரு திருமண நிகழ்ச்சி வீட்டில் வந்து இந்த மாதிரி கிழங்குகளை வந்து உணவாக எடுத்து மக்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வை வந்து கொண்டு வராங்கன்னு சொல்லலாமா?
ஆமாம், அப்படி தான் விழிப்புணர்வை தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க இப்போ.
சரி, என்ன அளவில் வந்து வருமானங்கள் இருக்குது? இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து மரவள்ளி சாகுபடி செய்யும்போது வந்து ஒரு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
ஆமாம், இது வருமானம் கிடைக்கும். அப்போ இப்போ வருமானம் வேறு எந்த செய்தாலும் இடையிடைக்கு நம்ம உரம் போடணும், வாழைனாலும் உரம் போடணும், எல்லாத்துக்கும் உரம் போடணும். இது என்ன ஒரு முதல்ல நம்ம ந நடுறதும் பிறகு அறுவடை பண்ணுறதும் தானே. அதனால் இதுதான் லாபகரமாக. நான் என்னுடைய இதில் மரவள்ளி ரொம்ப லாபகரமான ஒரு இதில் தான் இருக்குது.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது மரவள்ளி சாகுபடியை பொறுத்தவரை வந்து ஒரு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம பராமரிப்பு முறை வந்து நம்ம குறைவாக கொடுத்தா போதும்.
ஆமாம், பராமரிப்பு முறை வந்து குறைவு கொடுத்தா பாரு எங்கள் நம்ம வீட்டில் உள்ளவங்களெல்லாம் சேர்ந்து அதை களை எடுத்து அது கொஞ்சமாக முதல்ல நடுறது மட்டும் ஆள் வச்சு நம்ம நட்டால் எந்திரம் மந்திரமோ ஆள் வச்சு நம்ம பண்ணினா பிறகு உள்ளது நாங்கள் தான் நம்ம எல்லோரும் கூட சேர்ந்து அந்த களைகளெல்லாம் எடுத்து போட்டால் மதி, பின்ன அறுவடை. அப்போ அது வந்து லாபகரமாയിട്ട് தான் சொன்னது. சில மூடுகளில் வந்து ஐம்பது கிலோ இருக்குது. அப்போ நான் நம்ம தான் எடுத்து அதை கொடுத்தா அந்த நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம நம்ம தான் பிஸ்னஸ் பண்ணினா.
இனி வந்து உங்கள் நிலப்பரப்பை வந்து அதிகப்படுத்தணும்ல என்ன இருக்கா?
ஆமாம், நிலப்பரப்பு வந்து அதிகப்படுத்தணும் என்ன இருக்குது. இப்போ குறைவாக தான் போட்டிருக்கு. அடுத்து இன்னி அதை விட கொஞ்சம் கூட கூட்டி நிற போடணும்னு இருக்குது. இப்போ வந்து அரிசியை விடவும் மரவள்ளி கிழங்கு தான் ரேட் அதிகம் இருக்குது. இப்போ வந்து பலகாரம் சாப்பிடும் மாதிரியாகவும் இது இருக்குது. ஆனால் முந்தைய காலங்களில் அரிசி கிடையாது, இதுதான் விலை குறைவாக இருந்தது. இப்போ அதில்லை, இதுக்கு தான் ரேட்டு கூடிகிட்டு இருக்குது. அப்போ இன்னும் இன்னும் போக போக இது ரொம்ப அதிக விலையில்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ பலகாரம் போடுற, அதாவது வந்து சிப்ஸ் போடுற, இதே இது மரவள்ளியில் கூட வந்து நீங்கள் வந்து சிப்ஸ் ஆட்டு போட்ட அனுபவங்கள் இருக்கா?
ஆமாம், நமக்கு மரவள்ளிகளை நாங்கள் வீட்டில் வந்து போட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பிட்டு கொடுத்துருக்கு. இந்த இதில் சிப்ஸ் ஆகிட்டு போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா அப்போ காலத்துலலாம் அப்படி இல்லை. இந்த இந்த மரவள்ளியை கட் பண்ணி அவிச்சு அதை வெயிலில் போட்டு அதை எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துருவோம். இந்த காலத்தில் இப்போ அது தெரியாது. இந்த காலத்தில் அப்படி இல்லை, அந்த பச்சையோடு தான் உடச்சி எண்ணெயில் அரிசி போட்டு நமக்கு சிப்ஸாட்டு எடுக்க முடியுது.
அதையும் மதிப்பு கூட்டி பண்ணுறீங்க.
ஆமாம், அதை பண்ணுறோம்.
இப்போ வந்து மரவள்ளி சாகுபடியை பொறுத்தளவு பார்க்கும்போது அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
அதிக வருமானம் கிடைக்கும். மற்றுள்ள இதோடும் மரவள்ளி சாகுபடியில் வந்து நல்ல லாபகரமான ஒரு தொழில் தான் அது.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து மரவள்ளி சாகுபடி பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை வருமானத்தை ஈட்டித்தரும் மரவள்ளி சாகுபடி நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் பளுகல் சி செல்லப்பிள்ளை அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.